எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, ஒத்த அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஆகா, இப்படி யாராவது திட்ட முடியுமாங்க? சொல்றாரு பாருங்க, ஒப்புரவு என்ற அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டு யார் உயிர் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் உயிர் வாழ்கிறார்கள். அப்போ அந்த ஒப்புரவு என்ற அந்த உதவி மனப்பான்மை யார்கிட்ட இல்லையோ, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, அந்த மனப்பக்குவம், அந்த பண்பு யார்கிட்ட இல்லையோ அவர் உயிர் வாழ்கிறார். ஆனால் அவர் உண்மைக்குமே உயிர் வாழலைங்க, அவர் இறந்த பிணத்திற்கு சமமாவார் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தோடு வாழுங்கள். யார் உதவி கேட்டாலும் அந்த உதவி செய்யக்கூடிய அந்த பண்பு நம்ம கிட்ட இருக்கா, அந்த தகுதி நம்ம கிட்ட இருக்கா, சிந்திச்சு பாருங்க. அந்த சிந்தனையில இது என்னால முடியும் அப்படின்னு ஒரு எல்லை வரும் இல்லையா, அந்த எல்லை அளவுக்கு போய் அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, நீங்க உதவி செய்யுங்க. அந்த உதவி செய்வதனால் நமக்கு உபத்திரம் வராம பாத்துக்கணும். நாம உத உதவிதான் செய்வோம், ஆனா சில நேரங்கள்ல அது உபத்திரமா போய் முடிஞ்சிரும். அப்படி இல்லாமல் நம்முடைய எல்லை இது வரைக்கும் நம்மள செஞ்சா நமக்கு உபத்திரமும் வராது அப்படின்னு ஒரு எல்லை இருக்கும் இல்லையா, அந்த எல்லை அளவுக்கு, அந்த முடிந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, பிறருக்கு உதவி செய்வோம். அந்த மனப்பக்குவத்தை நம்ம வச்சுக்கணுங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.